வணக்கம். சென்னையில் தமிழக முதல்வர் அவர்களுக்கு தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் சார்பாக நன்றி தெரிவிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இது குறித்த செய்தியாளர் சந்திப்பில் பேசிய மாநில தலைவர் லயன் ஏ. சீதாராமன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் நல சங்கத்தின் நீண்ட நாள் கோரிக்கையான ஒற்றை சாளர முறை அமல்படுத்த வேண்டி தமிழக முதல்வர், துறையின் அமைச்சர், துறை செயலாளர் மற்றும் விடுதி சார்ந்த அலுவலர்களுக்கு தொடர்ச்சியாக மனு அளிக்கப்பட்டது. அதன் பின்னர் தமிழக முதல்வர் அவர்கள் எங்கள் கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு அரசு எளிமை ஆளுமை திட்டத்தின் கீழ் விடுதிகளுக்கு உரிமை வழங்குதல் திட்டத்தினை வகுத்து கொடுத்தார். தமிழகம் முழுவதும் உள்ள 25,000 விடுதி உரிமையாளர்கள், 2 லட்சம் ஊழியர்கள், 20 லட்சம் பெண்கள் மற்றும் ஆண்கள் தங்குவதற்கு விடுதி மற்றும் ஐடி நிறுவனங்களில் பணிபுரியும் 1 கோடிக்கு மேல் உள்ளவர்கள் பயன்பெறும் வகையில் விடுதிகளுக்கு உரிமை வழங்குதலை ஒற்றை சாளர முறையை அறிவித்தார். அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சோழிங்கநல்லூர் முதல் தாம்பரம் வட்டாட்சியர் அலுவலகம் வரை உள்ள விடுதி தொடர்பான அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் சென்று இனிப்பு வழங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று அவர் கூறினார். அதன்பின் அனைவருக்கும் விடுதி உரிமையாளர் நல சங்கத்தின் சார்பில் இனிப்புகள் வழங்கப்பட்டது. அப்போது சங்க நிர்வாகிகள் உடனிருந்தனர். மேலும் பேசிய அவர், இதேபோல் மாநிலம் முழுவதும் உள்ள விடுதி உரிமையாளர்களுக்கு நன்றி தெரிவித்து இனிப்புகள் வழங்குவதாகவும் தெரிவித்தார்.